திமுக கழகம் இன்று ஆண்டு கொண்டிருக்கிறது. 5 முறை கலைஞர் ஆண்டார். இப்பொழுது அவருடைய திருமகன் ஸ்டாலின் அவர்கள் ஆள்கிறார். இந்த தாய்லாந்தில் எந்த ஒன்றுக்கும் பணம் கொடுக்க வேண்டும், ஆனால் பணம் கொடுத்தால் காரியம் நடந்துவிடும். அப்படி ஒரு கால் காரியம் நடக்கவில்லை என்றால் வாங்கிய பணத்தை திருப்பி கொடுத்து விடுவார். ஒரு ஹானஸ்டி, ஒரு நேர்மை இருக்கும் அந்த ஊழல்ல. ஆனால் உங்கள் இந்தியாவில் பணத்தையும் வாங்கிக் கொள்வான், காரியமும் நடக்காது, திரும்ப கேட்டால் பணமும் கிடைக்காது. அதுதானடா டிஸ்ஆனஸ்ட் கரப்ஷன். அதுதான் ஒரு இடத்த அவர் ரொம்ப அழகாக எழுதுகிறார். கரப்ஷன் என்பது சாதாரணமானதல்ல. ஊழல் ஆன்டி நேஷனல். கரப்ஷன் என்பது ஏதோ ஒரு தனிநபர் செய்கிறான் என்பதல்ல. It is anti national, தேசத்திற்கு எதிரானது ஊழல். ரெண்டாவது நீங்கள் பார்க்க வேண்டும், ஆன்டி எக்கனாமிக் டெவலப்மெண்ட், பொருளாதார வளர்ச்சிக்கு எதிரானது. ஊழல் மலிந்து கிடக்கிற இடத்தில் பொருளாதார வளர்ச்சியை அவ்வளவு எளிதாக காண முடியாது. எனவே அந்த ஊழலுக்கு எதிராக நாம் ஒரு போரை தொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் முனைகிறோமே தவிர நாம் ஸ்டாலினுக்கு எதிரிகள் இல்லை. நண்பர்களே, கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்கலாம், எய்ட்ஸுக்கு மருந்து கண்டுபிடிக்கலாம். பணம் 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 என்று எல்லையற்று தேடி தேடி குவிக்க நினைக்கக்கூடிய நோய்க்கு மருந்தே கிடையாது. எதற்கு உங்களுக்கு இத்தனை கோடி? எனக்கு புரியவே இல்லை நண்பர்களே. இதை நானும் யோசித்து யோசித்து பார்க்கிறேன். சரி, எனக்கு ஒரு வசதியான வாழ்க்கை வேண்டும், கொஞ்சம் பணம் வேண்டும். சரி, என் மனைவி நன்றாக இருக்க வேண்டும், கொஞ்சம் பணம் வேண்டும். என் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், இன்னும் கொஞ்சம் பணம் வேண்டும். சரி, என் பேர பிள்ளைகளும் நன்றாக இருக்க வேண்டும், இன்னும் கொஞ்சம் பணம் வேண்டும். அட 5 தலைமுறை நன்றாக இருக்க வேண்டும், சேர்த்துக்கொள். ஆனால் நீ 5000 தலைமுறைக்கு சேர்த்து வைத்தாலும் கூட உனக்கு பசி தீரவில்லையே. நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் சேர்ந்துதான் தேர்தல் நடக்கும். அதை முதலில் சிதைத்தவர் இந்திரா காந்தி. 71இல் நாடாளுமன்ற தேர்தல் கொண்டு வந்தார். கருணாநிதி 72இல் தான் அவர் மக்களை சந்திக்க வேண்டும் பார்த்தார். காமராஜரை ஒழித்து கட்டுவதற்கு இந்த இந்திரா காந்தியை கேடயமாக பயன்படுத்திக் கொள்ள இதுதான் தருணம் என்று அவரும் சட்டமன்றத்தை கலைத்தார். 2 பேரும் சேர்ந்தார்கள், வெற்றி கொடியை நாட்டினார். எனவே வெறுப்பு அரசியலை எப்படியெல்லாம் பயன்படுத்தி கொண்டார்கள் பார்க்கணும். 1972 வரைக்கும் திமுக ஆளலாம், 5 ஆண்டு காலம். ஆனால் 71இல் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு இந்திரா காந்தி தேர்தல் நிற்கிறார்.
ஏனென்றால் இந்திரா காந்தி நினைத்த எதையும் செய்ய முடியவில்லை. இவற்றையெல்லாம் உங்களுக்கு பாடம் நடத்துவது போல் நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். அன்றைக்கு பிரிவி பர்ஸ் என்று சொல்வார்கள். ராஜர் அரசர்களாக இருந்தவர்களுக்கெல்லாம் மானியம். 560க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை ஒன்றிணைத்து இந்த இந்திய ஒருமையை உருவாக்கிய நிலையில் அந்த சமஸ்தானங்களை இழந்தவர்களுக்கு ஒரு நட்டையீடு மாதிரி அவர்களுக்கு ஆண்டுதோறும் இவ்வளவு பணம் என்று மானியம் கொடுத்தார்கள். 15 ஆண்டுகள் மத்தியில் இருந்தீர்களே நீங்கள், இந்த தமிழ்நாட்டுக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள்? நண்பர்களே, இந்த நெருக்கடி நிலை காலத்திலே தான் இந்திரா காந்தி அனைவரையும் அச்சுறுத்தி வைத்திருந்தார். பேச முடியாது, கூட்டம் கூட்ட முடியாது, கருத்தை சுதந்திரமாக சொல்ல முடியாது. ஒரு 24 25 வயது கூட எனக்கு அப்பொழுது கிடையாது. தனி ஒருவனாக நான் பெட்டியை தூக்கி கொண்டு தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் வந்திருக்கிறேன் இந்திராவினுடைய எதேச்சதிகாரத்தை எதிர்த்து பேசுவதற்கு. அன்றைக்கு இருந்த RSS under கிரவுண்டில் போய்விட்டது. தடை செய்யப்பட்ட இயக்கமாக இருந்ததனால் வெளியே வர முடியாது. அந்த நிலையில் அவர்கள் 42வது அரசியல் அமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் நாம் அனைத்து உரிமைகளையும் இழந்து விடுகிற நிலையில் இதை எதிர்த்து ஒரு கருத்தரங்கம் நடத்த வேண்டும் என்று பார்த்தார்கள். ஒரு மனிதனும் தலைமை தாங்க வரவில்லை. அன்றைக்கு ஸ்தாபன காங்கிரஸ், காமராஜ் மறைவுக்கு பிறகு சொல்கிறேன், ஒருவரும் வரவில்லை. மேகாலயாவினுடைய ஆளுநராக இருந்த சண்முகநாதன் அவர்தான் அப்பொழுது இந்த தமிழ்நாடு முழுவதுக்கும் பிரச்சாரகராக இருந்தவர். ஒரு புல்லட்டில் வருவார் இரவு 12 மணிக்கு. அப்பொழுதுதான் எனக்கு திருமணம் நடந்த நேரம். புல்லட்டில் வருவார், வந்து இரவு 12 மணிக்கு மேல் வந்து யாரும் பார்க்காத என்னை பார்த்து RSS என்னென்ன அக்கிரமங்கள் இந்தியா முழுவதும் சஞ்சய் காந்தியாலும் இந்திரா காந்தியை சுற்றி இருக்கக்கூடியவர்களாலும் நடக்கிறதோ அவற்றையெல்லாம் பட்டியலிட்டு என்னும் கொண்டு வந்து கொடுப்பார். அந்த நேரத்தில் ஒரு முறை மனம் விட்டு சொன்னார், நாங்கள் 42வது சட்ட திருத்தத்தை எதிர்த்து நடத்தக்கூடிய கருத்தரங்கத்திற்கு காமராஜர் தொண்டர்களாக இருக்கக்கூடிய உங்களிலேயே ஒருவர் கூட முன்வரவில்லை என்றார். எனக்கு வெறும் 24 வயது தான். நான் இருக்கிறேன் என்று சொன்னேன், நான் தலைமை ஏற்கிறேன் என்று சொன்னேன். நான் தலைமை ஏற்றுத்தான் அந்த புரசவாக்கத்தில் மீனாட்சி கல்யாண மண்டபத்தில் நடந்தது. ஆக நண்பர்களை, எப்பொழுதுமே ஒரு இயக்கம் என்று நீங்கள் வந்துவிட்டால் அர்ப்பணிப்பு என்ற ஒன்று இல்லை என்றால் நீங்கள் இயக்கத்திற்குள் வரக்கூடாது. எந்த இயக்கமாக இருந்தாலும் அர்ப்பணிப்பு வேண்டும்.
எம்ஜிஆர் எவ்வளவு அற்புதமாக ஒரு அதிமுக என்ற மாளிகையை கட்டி வைத்தார். தன்னுடைய சொந்த கவர்ச்சி, தான் அள்ளி அள்ளி கொடுத்து வள்ளலாக உருவாக்கி கொண்ட பிம்பம், ஏழை எளிய மக்களின் கனவு கதாநாயகன், பல வகைகளில் அவர் முயன்று முயன்று உருவாக்கிய செல்வாக்கில் வந்து சேர்ந்தது தானே அதிமுக என்கிற மாளிகை. அந்த அதிமுக என்கிற மாளிகை எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அப்படியே வீரல் விட்டு விழுந்து விடுமோ என்று நினைத்த நிலையில் அதை தூக்கி பிடித்து அதை மேலும் மெருகேற்றி வண்ணமயமாக மாற்றியவர் தானே ஜெயலலிதா. அந்த இடத்தில் தானே நீங்கள் உட்கார்ந்து கொண்டு பதவியை பெற்றீர்கள், பணத்தை சுரண்டினீர்கள், எல்லா சுகங்களையும் அனுபவித்தீர்கள். எடப்பாடியை பார்த்து எவனாவது ஓட்டு போடுவானா? பன்னீரை பார்த்து எவனாவது ஓட்டு போடுவானா? நான் அவர்களை வெறுப்பு அரசியல் பேசவில்லை, உண்மையை பேசுகிறேன். ஏனென்றால் எடப்பாடி நிற்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலேயே அவர் ஜெயலலிதாவை ஒரு பக்கமும் எம்ஜிஆரை ஒரு பக்கமும் சுவரொட்டியில் போட்டுத்தான் வாக்கு கேட்பார். நான் யார்? புரட்சி தலைவியினுடைய தொண்டன், புரட்சி தலைவரின் தொண்டன். இவர் வாக்கு கேட்பதற்கு எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தேவை, பன்னீர் வாக்கு கேட்பதற்கும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தேவை என்றால் இந்த ரெண்டு முகங்களையும் காட்டி மக்களிடம் வாக்குகளை பெறுவது எப்படி? அப்பொழுது நீங்கள் நினைக்கலாம், அப்படி இருந்தா அவர்கள் 60க்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள் வந்தார்கள். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வித்தியாசமே 3 லட்சம் வாக்குகள் தான். 3 லட்சம் வாக்குகள் தான் இப்பொழுது திமுக இருக்கிறது. அதற்கு தான் நான் முதலிலேயே சொன்னேன், 30 விழுக்காடு வரை திமுகவுக்கு என்றால் 70 விழுக்காடு ஆன்டி டிஎம்கே. இந்த திமுக வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய வாக்கு வங்கி பெரிதாக இருக்கிறதே, அவர்கள்தான் இவர்களுக்கு வாக்களித்து கொண்டு வந்து சேர்த்தார். இன்றைக்கு இந்த திமுகவின் தவறுகளை பார்க்க பார்க்க அதை மையமாக வைத்து போராட்டச் சூழலை உருவாக்கி அடுத்து ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்ற நினைப்பில் எடப்பாடியும் பன்னீரும் இருந்திருந்தால் நடந்திருக்கும். ஆனால் இந்த ரெண்டு பேரும் அந்த பக்கம் அவர் ஒரு செங்கல்லை உருவினார், இவர் இந்த பக்கம் இன்னொரு செங்கல்லை இவர் உருவுகிறார். உருவிக்கொண்டே போனால் கடைசியில் காணக்கூடியது ஒரு பாழடைந்த கல் குப்பையாகத்தான் இருக்கும். எனவே அதிமுக தன்னுடைய தவறுகளாலே விழும், திமுக தன்னுடைய தவறுகளாலே அதுவும் மறுபடியும் விழும். அப்படி என்றால் இந்த ரெண்டு கட்சியும் இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள், பிறகு யார்?